ஓம் சாந்தி. சிவத்தந்தையின் ஞான வைரத்துளிகள் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, அழியாத ஞான ரத்தினங்களின் தானம்தான் மகாதானமாகும். இந்த தானத்தினால்தான் ராஜ்ய பலன் கிடைக்கிறது. ஆகவே மகாதானி ஆகுங்கள். எந்த குழந்தைகளுக்கு சேவையில் ஆர்வம் இருக்கிறதோ அவர்களின் முக்கிய அடையாளங்கள் அவர்களுக்கு பழைய உலகின் சூழ்நிலைகள் முற்றிலும் நன்றாக இருக்காது. பலருக்கு சேவை செய்து தனக்கு சமமாக மாற்றுவதில் மகிழ்ச்சி இருக்கும். படிக்க வைப்பதிலும் படிப்பதிலும் தான் ஓய்வை பெறுவார்கள். புரிய வைத்து புரிய வைத்து தொண்டை வலித்தாலும் மகிழ்ச்சியில் இருப்பார்கள். அவர்களுக்கு யாருடைய சொத்தும் தேவையில்லை. யாருடைய சொத்திற்கு பின்பும் தன்னுடைய நேரத்தை இழக்க மாட்டார்கள். அவர்களின் பற்று நாலாபுறங்களில் இருந்தும் துண்டிக்கப்பட்டிருக்கும். அவர்கள் தந்தைக்கு சமமாக பிறரை முன்னேற்றுபவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு சேவையை தவிர வேறு எதுவும் இனிமையாக இருக்காது. இப்போது நாம் பாரலௌகிக தந்தையிடம் அமர்ந்திருக்கின்றோம். சிலர் அமர்ந்திருக்கிறார்கள், சிலர் விருந்தினராக வருகிறார்கள். நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து சொத்தை அடைவதற்காக அமர்ந்திருக்கிறோம். ஞானக்கடல், அமைதியின் கடல் பாபாதான் அமைதியை ஸ்தாபனை செய்யக்கூடியவராவார். நிராகார உலகத்தில்தான் அமைதி இருக்கிறது. முதலில் பவித்ரதா என பாபா கூறுகிறார். நீங்கள் தூய்மையாக கொண்டிருக்கிறீர்கள். அங்கே தூய்மை, அமைதி, ஆரோக்கியம், செல்வம் அனைத்தும் இருக்கிறது. இப்போது குழந்தைகளின் புத்தி தங்க புத்தியாக மாற வேண்டும். இச்சமயம் இன்னும் தமோ பிரதானத்திலிருந்து ரஜோ வரை வந்திருக்கிறது. இப்போது சதோ சதோ பிரதானம் வரை போக வேண்டும். அந்த சக்தி இப்போது இல்லை, நினைவில் இருப்பதில்லை. யோக பலம் மிகவும் குறைவாக இருக்கிறது. பாபாவினுடையவராக மாறுபவர்களுக்கு நிச்சயம் ஜீவன் முக்தி கிடைக்கிறது. பாபா அழிவற்ற ஞானம் கொடுக்கிறார். அது ஒருபோதும் அழிவதில்லை. குழந்தைகளுக்குள் மகிழ்ச்சியின் மத்தளம் முழங்க வேண்டும். ஆஹா ஆஹா என்பது வர வேண்டும். எண்ணம், சொல், செயல் தூய்மையாக இருக்க வேண்டும். எண்ணமும் மிகவும் நன்றாக இருக்க வேண்டும். கடைசியில் மனதில் எந்த ஒரு வீணான எண்ணமும் வரக்கூடாது. அது வராத அளவிற்கு கடினமாக முயற்சி செய்ய வேண்டும். ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை. இப்போது கர்மாதீத் நிலை அடையும் வரை எண்ணங்களில் வீணானதும் வரும் என்று பாபா புரிய வைக்கிறார். யார் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக, நன்றியுள்ளவர்களாக, நல்ல குழந்தைகளாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது பாபாவும் மிகுந்த அன்பு வைக்கிறார். ஐந்து விகாரங்கள் மீது வெற்றி அடையாதவர்கள் இந்த அளவு அன்பை பெற முடியாது. நாம் கல்ப கல்பமாக பாபாவிடமிருந்து சொத்தை அடைகிறோம். மகிழ்ச்சியின் அளவு அதிகரிக்க வேண்டும். அப்பா டீச்சராக இருக்கிறார், குழந்தைகளும் டீச்சராக வேண்டும். டீச்சர் வேறு எந்த வேலையும் செய்யக்கூடாது என்பது கிடையாது. அனைத்து வேலைகளும் செய்ய வேண்டும். நல்லது.
சிவதந்தை தந்த வரதான நினைவின் பிராப்தி, மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் this day. ஓம் சாந்தி. நான் பரம்பொருளின் ஒளியில் பிறந்த சுத்த ஆத்மா. என் உள்ளத்தின் அகன்ற அமைதியில் அன்பு, ஞானம், சுத்தம் என்ற மூன்று தெய்வீக அடிப்படைகள் இயற்கையாக நிலை பெற்றுள்ளன. பரம்பொருளின் அன்பே என்னை எப்போதும் நிலைநிறுத்தும் ஊற்றாகி, என் உள்ளத்தின் வெற்றிடங்களை நிரப்பி என்னை உன்னத சமநிலைக்கு அழைத்துச் செல்கிறது. ஞானம் எனது அறிவிலே ஒரு நிலையான சுடராகக் கொண்டு என்னை பிழைப்புக் கேள்விகளிலிருந்து தூரமாக்கி நிலையான தெளிவை அளிக்கிறது. எனது மனத்தின் சுழற்சியில் சில நேரங்களில் ஏன், என்ன என்ற கேள்விகள் எழுந்தாலும் நான் உடனே புரிந்து கொள்கிறேன். ஸ்வதர்ஷன் என்ற இந்த தெய்வீக சக்கரம் சரியான பக்கம் சுழன்றால் நான் மாயாஜீத் நிலை அடைவேன். நான் விரைவாக தந்தையின் ஞானத்தில் நிலைகொண்டு என் சிந்தனையை திருப்பிக் கொள்கிறேன். ஸ்வதர்ஷன் சக்கரம் என் நிஜ உருவத்தை, என் முன் அனுபவங்களை, என் ஆன்மீக பாதையை, என் தெய்வீக இலக்கை நினைவூட்டுகிறது. என்னை மாயாஜீத் மட்டுமல்லாது யோகயுக்த், ஜீவன்முக்த் நிலைக்கும் கொண்டு செல்கிறது. நான் ஒரு உலக சேவாதாரி சக்கரவர்த்தி எப்போதும் பாபாவுடனேயே கருவியாக அவரின் கட்டளையை நிறைவேற்றும் ஒளிப்படலமாக விளங்குகிறேன். நான் நடத்தும் ஒவ்வொரு சேவையும் பாபாவின் நுட்ப ஆணையின் கீழ் நடைபெறுகிறது. நான் சேவை செய்யவில்லை, பாபாவே என்னை வழியாக செய்து கொண்டிருக்கிறார் என்ற தெய்வீக உணர்வு என் உள்ளத்தில் அழியாத முத்திரையை பதிக்கிறது. பாபா என்னை தனது தெய்வீக சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொண்டு என்னை உலக மாற்றத்திற்கான கருவியாக நிலைநிறுத்துகிறார். நான் என்னுடைய சிந்தனை, சொல், செயல் ஆகிய அனைத்தையும் பாபாவின் ஞானத்தினால் வடிவமைத்து ஒரு முழுமையான சேவாதாரியாய் விளங்குகிறேன். நான் பாபாவின் அன்பிலும் கட்டளையிலும் முழுமையாக இணைந்திருக்கிறேன். அன்பு என் உள்ளத்தை நிரப்பும் பாசசக்தி, ஞானம் என்னை நடத்தும் வெளிச்சம், சுத்தம் என்னை பாதுகாக்கும் கவசம், சக்திகள் என்னை உயர்த்தும் கருவிகள், இன்பம் என் அனுபவத்தின் பொக்கிஷம், சந்தோஷம் என் முன்னோக்கிச் செல்லும் உற்சாகம், அமைதி என் உண்மையான வீடு, பரம நிசப்தம் என் இறுதி முடிவு என்பதை நான் ஆழமாக உணர்கிறேன். என் ஆன்மீகப் பயணம் ஒரு முழுமையான சங்கீதமாக ஆகிறது. அன்பு அதன் முதலாவது ராகம், ஞானம் அதன் வெளிச்சம், சுத்தம் அதன் அடிப்படை ஸ்ருதி, சக்திகள் அதன் ஸ்வரங்கள், இன்பம் அதன் இனிமை, சந்தோஷம் அதன் துள்ளல், அமைதி அதன் முடிவின் இசை, பரம நிசப்தம் அதன் நித்திய நிலை. இந்த சங்கீதத்தை பாடுவது என்னுள் விழித்திருக்கும் தெய்வீக ஆத்மநிலை. என்னுடைய ஆன்மீகப் பயணத்தின் உச்சியை அடைகிறேன். நல்லது.
மன்மனாபவ.
தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தையான பரமாத்மாவை அன்போடு நினைவு செய்தால் ஆத்மாவில் இருக்கும் அறுபத்தி மூணு ஜென்மங்களின் பாவ கர்மங்கள் அழிந்து போகின்றன. ஓம் சாந்தி.